Vijay Sethupathi, Manju Warrier நடிப்பில் கடந்த டிசம்பர் 20ஆம் தேதி வெளியான படம் தான் viduthalai 2. vetrimaaran இன் இயக்கத்தில் ilayaraja இசையமைப்பில் வெளியான இந்த படத்திற்கு ரசிகர்கள் பெரிய வரவேற்பு கொடுத்துள்ளனர். ஜெயமோகன் எழுதிய துணைவன் என்ற சிறுகதையை தழுவி இந்த விடுதலை இரண்டாம் பாகம் தயாரிக்கப்பட்டது. ஒரு பிரிவினைவாத குழுவின் தலைவருடன் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளின் கதையை அடிப்படையாக கொண்டு இந்த படத்தை எடுத்துள்ளனர். இந்த படத்தில் sooriக்கு ஒரு நல்ல கதாபாத்திரமும் அமைந்துள்ளது. இதனையடுத்து விடுதலை படத்தின் முதல் பாகத்தை விட இரண்டாம் பாகத்திற்கு ரசிகர்கள் பெரிய வரவேற்பு கொடுத்துள்ளனர். அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பும் பெற்று வருகிறது. இந்த நிலையில விமர்சனங்கள் நல்ல முறையில் வந்தாலுமே பாக்ஸ் ஆபீஸில் சரியாக இந்த திரைப்படம் வரவில்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அந்த நிலையில viduthalai 2 திரைப்படம் பார்த்தீங்கன்னா இதுவரை ரூபாய் 2.57 கோடி வரை மட்டுமே வசூலித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.